Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம் சார் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் திருமலை.
இந்த கரூர் சம்பவம், நாற்பத்தோரு பேர் பலி, பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தை vijay சந்தித்து விட்டார். அதன் பிறகு அந்த எதிர்மறை விமர்சனங்களுக்கெல்லாம் vijay ஒரு சவுக்கடி கொடுத்து விட்டார் அப்படின்னு எடுத்துக்கலாமா? இன்னொரு பக்கம் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை அங்கங்க சோசியல் மீடியாக்கள்ல, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லயும் பேட்டி எடுத்து போட்டிருக்காங்க. அதுல வந்து ஒருவர் வந்து சொல்லும்போது ரொம்ப உருக்கமா சொல்றாரு, ஒரு பாடி கார்டு கூட இல்லாம vijay நாங்க தங்கியிருந்த அறைக்கு வந்தாரு, நாங்க நினைத்திருந்தால் அவரை அடித்திருக்கலாம், ஆனா அவரு ரொம்ப உடைஞ்சு போயிருந்தாரு, நாங்க கூட தெம்பா இருக்கிறோம், ஆனா அவரு தெம்பா இல்ல, மீடியா குறிப்பா ரிப்போர்ட்டருங்களாம் தப்பு தப்பா சொல்றாங்க அப்படின்னு ஊடகத்தின் மீது ஒரு பழி போடக்கூடிய அளவுக்கு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரின் மனநிலை வந்திருக்கிறது. இது எப்படி எடுத்துக்கிறது?
செய்திகளை நுகர்வோர்களும் செய்திகளை கொடுப்போர்களும் இன்னமும் கரூரையும் விஜயையும் தாண்டி வரவே இல்லை. அதான் நிஜமான உண்மை. எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு, இருந்தாலும் இதைத்தான் சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்காங்க. என்ன காரணம்னா, அது அந்த அளவுக்கு வந்து மக்களின் மனசாட்சியை உலுக்கி இருக்கு. அகில இந்திய அளவுல மனசாட்சியை உலுக்கி இருக்கு. vijay வந்து பாதிக்கப்பட்டவர்களை நேரடியாக சென்று சந்திக்காமல் சென்னைக்கு வரவழைத்து பேசியது, அதில் இருக்கிற எதிர்மறை விமர்சனங்கள், அதை பாசிட்டிவ் ஆக்கிறதுக்கான முயற்சிகள் vijay தரப்புல இருந்தே மேற்கொள்ளப்படுது, ஆதவ் தரப்புல இருந்து மேற்கொள்ளப்படுது. அப்போ வந்து அதை கொஞ்சம் பிரம்மாண்டப்படுத்தி, அதாவது ஒரு பித்து மனப்பான்மை எப்போதுமே உண்டு சினிமா சைட்ல. ஒரு காலத்துல பாரதி ராஜா ஏதோ ஒரு இன்டர்வியூலயே அதை சொல்லுவாரு, சினிமாக்காரன்ட்ட அரசியல் கேள்வியை கேட்பாங்க, அரசியல்வாதிட்ட சினிமா கேள்வியை கேட்பாங்க, இதாங்க இயற்கைம்பாரு. அது ஒரு வகையில உண்மைதான். இங்க தமிழ்நாட்டிலையும் வேற அரசியலுக்கு சினிமாவுக்கு இடையில ரொம்ப மெல்லிய வித்தியாசம் தான். ஒரு பித்து மனப்பான்மை, அது ரசிக மனப்பான்மையும் தாண்டியதுங்க. ரசிகர்கள் வந்து நல்ல படம் மட்டும் வந்தா ரசிப்பாங்க, ஏதோ ஒரு ஸ்டாருக்கு ரசிகர்களா இருப்பாங்க. படம் சரியில்லைன்னா கூட சில நேரங்களில் படம் சொதப்பிருச்சுங்கன்னுலாம் சொல்லுவாங்க. பித்து மனப்பான்மையில் உள்ளவங்க எது எப்படி இருந்தாலும் அவர் நடித்த படம் சிறந்ததாக தான் இருக்கு, அவரோட நடிப்பு ரொம்ப சூப்பரா இருக்கு, இப்படி சொல்றவங்க தான். அந்த பித்து மனப்பான்மை அது இருக்கும், அது இருப்பதுல தவறு இல்லை. அப்போ இயல்பாக என்ன ஆகுதுன்னா, vijay காலில் விழுந்தார், கதறி எழுதார், அவரு பாடி கார்டே இல்லாம எங்களை நேரடியாக பார்த்தார், நினைச்சிருந்தால் அடித்திருக்க முடியும்னா, அப்ப அடிக்கிற அளவுக்கு நீங்க நினைச்சிருந்தீங்களாங்கிற கேள்வி எல்லாம் வரும்ல. ஓ, அடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து அப்படியான ஒரு கோபம் இருக்கா அப்படிங்கிற கேள்வி வரும். அப்புறம் vijay வந்து நேரடி பொறுப்புன்னு யாருமே குற்றம் சாட்டவே இல்லை. தாமதமாக வந்தார், அதெல்லாம் தான் ரீசன் சொல்லிட்டு இருந்தாங்க.
மற்றபடி ஒரு தலைவர் வந்து மிகப்பெரிய கூட்டத்திரள், அதுல வந்து ஒரு பிரச்சனை ஏற்படுது.
நீங்க சொல்ற மாதிரி மக்களுக்கு அந்த அந்த கோபமும் அந்த அளவுக்கு இருந்திருக்குது அப்படின்னு தான் இந்த பதில இருந்து நம்ம பார்க்க வேண்டியது.
அப்படிதான் உண்மையிலே நான் பார்த்தேன். ஓஹோ, அடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு கோபம் இருக்கு, ஆனா நீங்க வந்து ஒரு நாகரிகம் கருதி அடிக்க போகல, அப்படித்தானே அது அர்த்தம். ரெண்டாவது, ஒரு தனிப்பட்ட மீட்டிங்ல பாடி கார்டெல்லாம் வச்சுட்டு யாருமே பார்க்க மாட்டாங்க. இப்ப நீங்க முதலமைச்சரை போய் பார்க்க போறீங்கன்னா அவர் என்ன செக்யூரிட்டி கமாண்டோஸ் எல்லாம் வச்சுக்கிட்டா பார்ப்பாரு. Even for that matter prime minister எவ்வளோ பெரிய செக்யூரிட்டி வளையத்துக்குள்ள இருக்காரு, எவ்வளோ அச்சுறுத்தல் இருக்கு. ஆர்எஸ்எஸோட மிகப்பெரிய பத்திரிகை ஆர்கனைசர் அது செய்தி போடுது, சீனாவுக்கு போயிருந்தப்ப பிரைம் மினிஸ்டர் உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்த அமெரிக்கா சதி செய்தது. அது எப்படி தெரிஞ்சதுன்னா, நரேந்திர மோடி அவர்கள் அதற்கு பிறகு நடந்த ஒரு கூட்டத்துல பேசும்போது கைதட்டினாங்க. நான் சீனாவுக்கு போனதுக்கு கைதட்டுறீங்களா, இல்ல சீனாவிலிருந்து திரும்பி வந்ததுக்கு கைதட்டுறீங்களான்னு ஒரு கேள்வி கேட்டாரு. சீனாவிலிருந்து உயிரோட திரும்பி வந்ததே பெரிய விஷயம் என்று அவர் சொன்ன மாதிரி இருந்தது. ஒரு பெரிய அமெரிக்க தூதரக அதிகாரி அந்தஸ்துல இருக்கிறவர் டாக்கால வந்து கொலை செய்யப்பட்டார். இப்படியான பல சம்பவங்களை எல்லாம் முடிச்சு போட்டு ஆர்கனைசர் செய்தி போடுதுங்க. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, அகில உலகத்திலேயே வந்து கொலை செய்தி என்கிற அளவுக்கான ஒரு பாதுகாப்பு வலயத்துல இருக்கிற பிரைம் மினிஸ்டர் நீங்க பார்க்க போனா கூட பாடி கார்டு பாடி கார்டுலாம் வச்சுட்டு யாரும் பார்க்க மாட்டாங்க. எனவே அது ஒரு ஒரு வகையில பார்த்தா அது சரியான கருத்து கிடையாது. ஆனா அதுக்கு ப்ராமினன்ஸ் தரப்படுது. அதாவது விஜய் போகல, அதுல ஒன்றும் தவறு இல்லை. ஆனா அவர் வந்து வரவழைச்சு பார்க்கும்போது ரொம்ப உடஞ்சிருந்தாரு, அழுதாரு, பாவம் பாதியா உருகிட்டாரு. நாங்க கூட அவ்வளவு வருத்தப்படலை, விஜய் தான் வருத்தப்பட்டாரு, காலில் விழுந்து கதறி அழுதாரு. உங்க எல்லாரையும் நான் வந்து பாதுகாக்கிற கடமை என்னுடையதுன்னு சொன்னாரு. இதுல ஜன நெரிசலால பாதிக்கப்பட்ட உளவியல் ரீதியான பாதிப்புக்கு அடைந்தவங்க அது எத்தனை ஆயிரம் பேர் இருப்பாங்க. இன்னைய தேதி வரைக்கும் கூட்டத்தை பார்த்தாலே பயமா இருக்குங்க. சரி, ஒரு கல்யாண கூட்டத்துக்கு போறோம், இல்ல ஒரு திருவிழா கூட்டத்துக்கு போறோம், சிக்கிட்டோம், கூட்டத்துல இருந்து வெளியில வர்றோம். ஒரு அருவியில குளிக்க போறோங்க, மூச்சு திணறல் ஏற்பட்டுச்சு, உள்ள போய் மாட்டிக்கிட்டோம்.
ம்.
நிறைய நேரம் அதை நீங்க பார்க்கலாம். தப்பிச்சா போதுன்னு முன்னாடி முன்னாடி ஆட்கள் வந்து நின்றுவாங்க, அவங்களுக்கு உள்ள எல்லாம் பூந்து கிந்து வரணும். எனக்கே அந்த அனுபவம் இருக்கு. அது போய் அருவியை பார்த்தாலே பயமா இருக்கும். அந்த பாதிப்பு போறதுக்கே ரொம்ப நாள் ஆகும். ஏன்னா மூச்சு திணறி அந்த மரண தருவாயில வெளியில மீண்டு வருது இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப கஷ்டம். அப்படி பாதிப்பு அடைந்தவர்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லணும்ல நீங்க. அது உங்களை பார்க்க வந்தானா அப்படி பார்த்தா பாதிப்புல சிக்கினாங்க, வெறுமனே நாற்பத்தோரு பேருக்கு மட்டும் ஆறுதல் சொன்னாப்புல போயிடுச்சா? சரி, காயமடைந்தவர்கள் வாழ்வாதாரத்தை அவங்க இழந்திருக்காங்களே, அவங்களுக்கான ஆறுதல் என்னாச்சு? இதெல்லாம் தான் கேள்வி. ஆனா அந்த கேள்வியை எழுப்ப முடியாத அளவுக்கு அந்த மீடியா வந்து ஒர்க் பண்ணுது. ஸோ ஆதவ் கை ஓங்கி இருக்கு டிவிகேல. இப்ப போட்டிருக்க நிர்வாக குழுவுல பாத்தீங்கன்னா ஒரே ஒருவர் தான் இஸ்லாமியர்னு நினைக்கிறேன், பர்வேசோ என்னமோ பேர் இருந்துச்சு. எல்லாமே ஆதவ் அர்ஜுன் ஆளுங்க தான். அவர் வந்து புஸ்ஸி ஆனந்தை ஓவர்டேக் பண்ணிட்டு போறாரு. புஸ்ஸி ஆனந்தும் நிர்மல்குமாருக்கும் சிபிஐ வந்து அந்த முதல் கட்ட விசாரணைக்கு ஒரு சம்மன் கொடுப்பாங்க.
அது சம்மன் கொடுத்துட்டாங்க, அவங்க போகலை, ஏன்னா இன்னைக்கு வந்து நிர்வாக குழு கூட்டம் இருக்கு, அதனால போகலை. சிபிஐட்ட வந்து போகாததுக்கு காரணம் சொல்லுவாங்க, அது ஒன்றும் தவறுன்னு சொல்ல முடியாதுங்க. Skipping skipping summon. அப்போ வந்து அப்படியெல்லாம் வந்து அவங்க சைட்ல இருந்து தான் செய்தி தராங்க. சம்மன் வந்ததா வரலையான்னு யாருக்கும் தெரியாதுங்க. சம்மன் வந்ததுன்னு ஒரு தரப்புல இருந்து செய்தி வரும்போது அது நம்பப்படுகிறது. பொதுவாக வந்து சோசியல் மீடியா உலகத்துல உண்மை என்பது வெறும் நிஜம் இல்லை, எல்லாரும் நம்புறதுதான் உண்மை. நிஜத்தை தாண்டி உண்மைதான். ஓ, எல்லாரும் நம்புறாங்க, அப்ப அது உண்மையா தான் இருக்கும். சோசியல் மீடியா அப்படிதான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா மெயின் மீடியாவே அந்த ரூட்ல தாங்க இருக்கு. பிரிண்ட் மீடியா ஒண்ணு மட்டும்தான் இன்றைய தேதி வரைக்கும் அந்த ஓல்டு ட்ரெடிஷன்ஸ் எல்லாம் கடைபிடிச்சிட்டு வராங்க. மத்தவங்க எல்லாருமே வந்து இன்றைய தேதிக்கு அந்த நிஜத்துக்கும் நம்புற உண்மைக்கும் இடையில இருக்கிற பெரிய கோடுகள் தான் அது அப்படியே தான் இருக்கு. vijay மேட்டர்லயும் நான் அப்படிதான் இதை பார்க்கிறேன்.
இன்னைக்கு தினமணி நாளிதழ்ல பொதுக்கூட்டம் அன்றும் இன்றும் அப்படின்னு ஒரு தலைப்புல முன்னாள் எம்பியும் விஐடி பல்கலைக்கழக வேந்தருமான விஸ்வநாதன் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார்.
பார்த்தேன்.
அந்த கட்டுரையில வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு இன்றைக்கு பேசு பொருளாகி இருக்கிறது அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. அது vijay சொல்லிட்டு இருக்கிற ஒரு ஸ்லோகன் அப்படின்னு. ஆனா அறுபத்தி ஏழுக்கு முன்பு வரை காங்கிரஸ்காரர்கள் அவங்க அந்த ஓட்டு சேகரிக்கும் முறையே வந்து எப்படின்னா, கிராமங்கள்ல போய் மிட்டா மிராஸ்தாரர்களை பார்ப்பது, மணியக்காரர்களை பார்ப்பது, இந்த மாதிரி பெரும் செல்வந்தர்களை பார்த்து தங்களுக்கு வாக்களிக்க சொல்லுவாங்க. அவங்க மக்களை கூப்பிட்டு இவருக்கு வாக்களிங்கன்னுவாங்க. இந்த முறையை வந்து அண்ணா அடியோடு மாற்றினார். வீடு வீடாக ஏறி இறங்கி வாக்கு சேகரிக்கும் முறையை வந்து அண்ணா கொண்டு வந்தார் அப்படின்னு. இப்ப இந்த மாதிரியான முறையெல்லாம் மாற்றி அண்ணா கொண்டு வந்தார். அதன் பின்னர் எம்ஜிஆர் இப்படி எல்லாம் இருக்கும்போது vijay வந்து இந்த காங்கிரஸ்காரர்களையே விஞ்சி நிற்கிற ஒரு முறைக்கு வரலாற்றை திருப்புகிறாரா?
காங்கிரஸ்காரர்கள் அந்த காலகட்டத்துல அவங்களுக்கான ஒரு புகழ் எதுன்னா விடுதலை போராட்ட வீரர்கள், இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி தந்தது அவங்க தான். ஐம்பத்தி ஏழு நான் பார்த்த முதல் தேர்தலுங்க. அப்போ நான் வந்து ஒரு எலிமெண்டரி ஸ்கூல் லெவல் தான், ரொம்ப பேசிக் ஒர்க்கு பார்க்க போவோம். கொடி கட்டுறது, தோரணம் கட்டுறது, கூட தெரிகிறது ஒரு ஆர்வம் தான். ஸோ ஊர் தானே, சின்ன ஊருங்கும் போது அந்த ஆர்வம் இயல்பாக வந்துடும். கேண்டிடேட்டு ஏதாவது ஒரு வகையில வந்து நம்ம குடும்பங்களுக்கு தெரிஞ்சவரா இருப்பார், எந்த கட்சி கேண்டிடேட்டா இருந்தாலும். இதெல்லாம் சேர்ந்து அந்த ஆர்வத்தை உண்டாக்கும். இப்பவும் நீங்க பார்க்கலாம், சின்ன சின்ன பையங்கள்லாம் வந்து vijay மேல வந்து ஈடுபாடு, அப்படி அப்படி அவ வண்டிக்கு பின்னாடி ஓடுறது, இதெல்லாம் இருக்குங்க. அப்போ ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டுல எல்லாம் நான் வந்து ஸ்கூல் ஃபைனல் கிட்ட போறேன். அறுபத்தி ஏழு காலேஜுக்கே வந்துட்டேன். அப்ப அந்த மூணு தேர்தல்லையும் நண்பர் விஸ்வநாதன் சொன்ன மாதிரியான பிரச்சாரம் தான். டோர் டு டோர் கன்வாசிங்ல கேண்டிடேட்டே டோர் டு டோர் ஏறி இறங்க முடியாது இல்லைங்களா? அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சில வந்து டோர் டு டோர் ஒரு கேண்டிடேட் போக முடியாது. ஆனா கேண்டிடேட் சார்பா எல்லாரும் போகலாம். குறிப்பா நாங்க வந்து அறுபத்தி ஏழு தேர்தல் எல்லாமே கேண்டிடேட் சார்பாக ஏதோ ரெண்டு தொகுதி மூணு தொகுதி எடுத்துக்கிட்டு திமுக மாணவர் அணி தான் கேண்டிடேட் சார்பாக போவோம். கேண்டிடேட் வந்து கடைசியில வரும்போது ஊருக்குள்ள ஒரு கூட்டத்துல தான் பேசுவார். அவர் வந்து டோர் டு டோர் போக மாட்டாரு. சில நேரங்கள்ல ஒரு சம்பிரதாயமா டோர் டு டோர் போறது உண்டு. மக்கள் எதிர்பார்ப்பாங்க, நேரடியா வந்து ஓட்டு கேட்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. congress கட்சி அதை பூர்த்தி செய்யவில்லை. அதாவது வெகுஜனங்களுக்கும் congress கட்சிக்குமான இடைவெளி ஒரு அறுபத்தி மூணு அறுபத்தி நாலுல இருந்தே அதிகமாயிடுச்சு. காமராஜர் காலம் வரைக்கும் அது சரியா இருந்ததுங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடைவெளி அதிகமாயிருச்சு. பலதரப்பட்ட வெறுப்புகள், அறுபத்தி ஏழு தோல்வி. ஆனா அறுபத்தி ஏழும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் ஒன்று கிடையாது. சிம்பிள் ரீசன் என்னன்னா, மிகப்பெரிய பொருட்செலவுல நடத்தப்படுகிற ஒரு பெரிய தெருவிழா தான் இது. விஸ்வநாதன் கூட அவர் இந்த கட்டுரையில அதை குறிப்பிட்டிருப்பாரு. மொத்தமே வந்து அறுபத்தி ஏழு தேர்தலுக்கே மக்களவைக்கும் மாநில சட்டமன்றத்துக்கும் சேர்த்தே வந்து பத்து லட்சம் பதினஞ்சு லட்சத்துக்குள்ளதான் ஆயிருக்கும். பதினோரு லட்சம்னு அவர் குறிப்பிட்டிருந்தா ஒரு நினைவு.
பதினொரு லட்சம்.
கேண்டிடேட்டுக்கு நாலாயிரம் ரூபாய் செக் பேமெண்ட் தான் கொடுத்தாரு அண்ணா. இன்னைக்கு நாலாயிரம் ரூபாய் வச்சுட்டு எதுவுமே செய்ய முடியாதுங்கிறது நம்ம அது வந்து ஒரு பொழுதின் ஒரு பகுதி செலவு கூட பத்தாது. எலெக்ஷன் வந்து ரொம்ப செலவு பிடிக்கிற ஒரு ஐட்டம் ஆயிடுச்சு. விஸ்வநாதன் சொல்ற அரங்க கூட்டத்துக்கு டிக்கெட் வாங்கிட்டு போறதெல்லாம் எங்க காலத்துல இருந்ததுங்க. ஒரு ரூபாய் டிக்கெட்ல நான் அறுபத்தி ஏழு காலகட்டத்துல போயிருக்கேன், அது இருந்தது. இன்னும் சொல்ல போனால் எவ்வளவு கேட் கலெக்ஷன்ங்கிறத வச்சுதான் அந்த பேச்சாளர்களோட நட்சத்திர அந்தஸ்து வந்து மதிப்பிடப்பட்டது. அது மாறிடுச்சு. அந்த காலம் இனி வரவே வராது. அப்படின்னா இப்ப இருக்கிற காலம் பிரம்மாண்டம், காட்சி ஊடகத்தன்மை தான். கட்சிகளோட கூட்டங்களுமே காட்சி கூட்டம் தான். பெரிய அளவுக்கான பிரம்மாண்டம் இருக்கணும். கொஞ்சம் கூட டிவி நிகழ்ச்சிகள்ல கூட்டம் கம்மியா தெரிஞ்சா கூட கூட்டமே இல்லைங்கன்றுவாங்க. அந்த ஃப்ரேமை கூட கூட்டம் இல்லாத ஃப்ரேமா வந்து எதிர்கட்சி செட் பண்ணும். கூட்டம் அதிகமா இருக்கிற ஃப்ரேமா வந்து எந்த கட்சி நடத்துதோ அந்த கட்சி செட் பண்ணும். அப்படி ஆயிடுச்சு இன்னைக்கு உலகம். எல்லா ஊர்லயும் அப்படிதான் இருக்கு, வெளிநாடுகள்லயும் அப்படிதான் இருக்கு. அப்போ இதுல வந்து vijay எப்படி இருக்கிறாரு அப்படின்னா, இது வரைக்கும் அவர் ரோட் ஷோ தான் நடத்தினாரு. எனக்கு தெரிஞ்சு விக்கிரவாண்டி ஒரு பெரிய ஆர்கனைஸ்டு பொதுக்கூட்டம், மதுரை ஒரு ஆர்கனைஸ்டு பொதுக்கூட்டம், ரெண்டுமே வந்து மிக அட்வான்ஸாக பிளான் பண்ணப்பட்டு ஈவன் வந்து பூமி பூஜை போட்டது கூட வந்து ஒரு பெரிய செய்தியாக்கி பெரிய மனித உழைப்போட பெரிய பொருட்செலவோட நடத்தப்பட்டது. ஆனா மற்ற ரோட் ஷோ எல்லாம் பொருட்செலவுன்னு சொல்ல முடியாது. விஜயோட பர்சனல் எக்ஸ்பென்சஸ் இருக்குங்க, அது கூட அவர் வர்ற தனி விமானத்தை அவர் சொந்தமா தான் வச்சிருக்கிறாருன்னு சொல்றாங்க. உண்மை என்னன்னு நமக்கு தெரியாது. இப்போ ஹெலிகாப்டர் ஹையர் பண்ண போறாரு, ஒப்பந்தம்லாம் கையெழுத்தாயிடுச்சு, இனி நேரா ஹெலிகாப்டர்ல வந்து கூட்டம் நடத்துற இடத்துல இறங்குவாரு. இது வந்து பிற்காலத்தை பாணி தான். இன்னும் சொல்ல போனா ஜெயலலிதா அம்மா அதை கடைபிடிச்சாங்க. அதுக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஏற்பாடுகள் தேவை, கூட்டத்தை கூட்டிட்டு வர்ற ஆட்கள் தேவை, பெரிய பொருட்செலவு தேவை. இப்பதான் உண்மையான vijay எவ்வளவு ரீச் ஆயிருக்காருங்கிறது இப்பதான் நமக்கு தெரிய வரும். அவர் எப்ப ஸ்டார்ட் பண்றாரோ அப்பதான் நம்பரும் குறைஞ்சு போயிடும். இதை மாதிரி வந்து ஒரே நாள்ல ரெண்டு கூட்டம் இல்ல வந்து ரெண்டு ரோட் ஷோ மூணு ரோட் ஷோலாம் நடத்த முடியாது. ஒரு கூட்டம் நடத்தலாம் அதிகபட்சமாக. அதுவும் வார வாரம் நடத்துறதெல்லாம் பெரிய பொருட்செலவு. அந்த அளவுக்கு விஜய்க்கு வந்து அந்த கீழே இருக்க கட்சிக்காரங்கள்ட்ட அவ்வளவு பெரிய பொருளாதார வசதி இருக்கிற மாதிரி தெரியல. அப்ப விஜயை தான் செலவு பண்ணணும். அவரும் அவ்வளவு பெரிய செலவை எப்படி தாக்கு பிடிப்பாருன்னு தெரியல. இப்பவுமே அவர் ரொம்ப கணிசமான அளவுக்கு செலவு செஞ்சிருக்காங்க.
கிறிஸ்டின் மிஷினரி ஏதோ வந்து ஃபண்டிங் கொடுக்குதுன்னு சொல்றாங்க, உண்மை நமக்கு தெரியாது. ஏன்னா தென் மாவட்டங்கள்ல பொதுவா கிறிஸ்டின் மிஷினரி வந்து அந்த டயஷன் சர்ச் இவங்க கண்ட்ரோல்ல தான் இருப்பாங்க. வட மாவட்டங்கள்ல வந்து பிரைவேட் சர்ச்சஸ் இருக்கு, தனித்தனியா ஆர்கனைஸ்டு குரூப் இருக்கு. அவங்க வந்து ஒருவேளை இவர் கிறிஸ்தவருங்கிறதுனால கிறிஸ்தவ ஆதரவு, திமுகவோட கிறிஸ்டின் ஓட் பேஸ்ல அவர் பெரிய அளவுக்கான ஒரு சேதாரத்தை ஏற்படுத்துறாருங்கிற ஒரு பொலிட்டிக்கலான ஒரு ரீடிங் இருக்கு, அப்படி வச்சுக்கிடலாம். இஸ்லாமிய ஓட்டு வங்கியில சேதாரம் இல்லை, கிறிஸ்தவ ஓட்டு வங்கியில சேதாரம், அது நல்லதுதான்னு அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் கணக்கு போடுது. இதுதான் அடிப்படையில இப்ப நம்ம பொதுவாக பார்க்கிற விஷயம். இதை நம்ம எப்படி இதை அணுகணும்னு நான் நினைக்கிறேன். நாங்க vijay என்பவர் யாருடைய ஓட்டை வாங்க போகிறார்? அவருடைய ஓட்டு ஒண்ணு இருக்கு, அதுதான் அந்த பித்து பிடிச்ச ஓட்டர். நிறைய பேட்டிகள் பார்க்கலாம் நீங்க. vijay அண்ணாவை பாக்குறதுக்காக தாங்க நாங்க இங்க வந்து நின்றுட்டு இருக்கோம், மகாபலிபுரத்துல இருந்து இங்க வந்து நிக்கிறோம், அவர் வர வேண்டாம் தான் சொல்லியிருக்காரு, இருந்தாலும் பார்த்தா போதும்னு நினைக்கிறோம். இது நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க, இப்படி நிக்கதான் செய்வாங்க. விஜய்க்கு கனெக்ட் இருந்தாலும் இல்லாட்டாலும் அவர் பேர்ல அந்த கிரேஸ் இருக்கும். இவங்க எத்தனை சதவீதம் இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா தான் இருப்பாங்க. இவங்க வந்து கோர் ஓட் பேங்க், அடிப்படை ஓட்டு வங்கி. அப்ப vijay அதை தாண்டி தன்னோட ஆதரவாளர்கள் எல்லையை விஸ்தரிக்கணும். கரூருக்கு முன்னாடி கொஞ்சம் விஸ்தரிச்சிருந்தாரு. எப்படின்னா இவங்கெல்லாம் இந்த மிகப்பெரிய அளவுக்கான கோர் ஓட் பேங்கா இருக்கவங்க அவங்கவுங்க பேரண்ட்ஸு, அப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்ச குரூப், இதுல எல்லாம் விஜய்க்கு கேன்வாஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. விஜய்க்கு ஓட்டு போடலாம்னு கூட அவங்க நினைச்சாங்க. ஆனா கரூர் சம்பவம் அது ஹேண்ட்லி, அது இப்போ ஆறுதல் சொன்ன வரைக்கும் அதுல வந்து நிறைய பேருக்கு அதிருப்தி இருக்கு. என்னங்க இப்படி இருக்காரு, இப்பவுமே இப்படி இருக்காரு, அணுக முடியாத தலைவர் ஆயிடுறாருல. அப்போ யாராலையும் அணுக முடியாதுங்க, அவரு சுத்தி பவுன்சர் பாதுகாப்போட இருப்பாரு. நாளைக்கு இவர் வந்து சிஎம் ஆனார்னா யாரு என்ன போய் பார்த்து பேச முடியும்? சிவாஜியே அப்படிதாங்க தோத்தாரு. அணுக முடியாத தலைவர்ங்கிற ஒரு இமேஜ் வந்துருச்சு. அவரு இத்தனைக்கும் அணுகக்கூடியவர், ஆனா சினிமா ஸ்டாரு, இவரை எப்படி போய் பார்க்க முடியும் அப்படின்னு வரும்போது சொந்த தொகுதியிலேயே அவன் ஓட்டு போடாம அவர் தோத்து போயிட்டாரு. இது வந்து இயல்பாக ஓட்டருக்கு இருக்கிற மைண்டு. நம்ம கேண்டிடேட்டு, நம்ம எம்எல்ஏவா யாரை தேர்ந்தெடுக்கிறோமோ அவன் இங்கே இருந்து நமக்கு எல்லா வேலையும் பார்க்கணும். ஏதாவது பிரச்சனை அப்படின்னா ஒரு தெருவில் லைட் இல்லைன்னா கூட நம்ம எம்எல்ஏ கிட்ட போய் சொல்லணுங்கன்னு எதிர்பார்ப்போம். அப்ப அவரோட பிரதிநிதிகளையாவது அங்க வைக்கணும். அப்ப பிரதிநிதிகளும் அந்த அளவுக்கு இது வரைக்கும் அவங்க அவ்வளவு பெரிய ஷ்ரூடா எனக்கு தெரியல, இனிமேல் வருவாங்களாங்கிறது புரியல. அப்போ vijay தனியாக நின்றால் என்னோட கணக்குப்படி ஒரு குறிப்பிட்ட சதவீத ஓட்டு, அந்த ஓட்டுல எல்லா கட்சி ஓட்டும் இருக்கும், அவரா சொந்த ஓட்டு வச்சிருப்பாரு, எல்லா கட்சிக்கும் ஈக்குவல் சேதாரம் தான் ஆகும். ஸோ லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை மற்ற கட்சிகளுக்கு. vijay கூட்டணி சேர்ந்தால், கூட்டணினா எந்த கூட்டணியில அவருக்கு இடம்? இப்ப பாருங்க, முதல்ல ஒரு செய்திங்க, அவர் போட்ட புதிய செயற்குழுவுல இஸ்லாமியர்களே இல்லை, bjp கூட்டணியை நோக்கி அவர் போறாரு அப்படின்னு ஒரு செய்தி நெட்ல இருந்து உலா வந்துச்சு. அதுக்கு பிறகு மாற்று செய்தி இல்லைங்க, அதுல வந்து இஸ்லாமியர் இருக்கிறாரு, அது தவறான செய்தின்னு ஒரு செய்தி வருது. அப்போ செய்தி உலகம் விஜயை சுற்றியே இருக்கிறதுனால ஒவ்வொரு மூவும் செய்தி ஆகுது. இது எது வரைக்கும் நீடிக்கும்?
இப்போ சார் வந்துருச்சுங்க.
இந்த இடத்துல ஒரு சின்ன சந்தேகம் என்னன்னா சார், இப்ப நெல் கொள்முதல் செய்யாததுக்கு விஜய் கடுமையான அறிக்கை, தமிழ்நாடு அரசாங்கம் வீட்டுக்கு போக போகிறது அப்படின்னு திமுகவை விமர்சனம் பண்ணி நீ டெல்டாக்காரன் வெற்று விளம்பரத்துக்கு மட்டும் சொல்லிக்கிறீங்கன்னு பேசியிருக்காரு. இந்த சார் விவகாரத்துக்கு விஜய் எதுவுமே பதில் சொல்லல, ஒரு அறிக்கை இல்லை அப்படின்றது பார்க்கப்படுது. இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஒரு கனெக்ட் பாஜக கூட்டணியை நோக்கி அப்படின்னு போகும்போது இந்த புதிய நிர்வாக குழு பட்டியல்ல இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஒருவேளை இந்த கூட்டணிக்காக இந்த சார் விவகாரத்தை ரொம்ப சாஃப்டா டீல் பண்றாரா விஜய்? இந்த கரூர் விவகாரத்துக்கு இந்த மக்கள் எல்லாம் சந்திச்சிட்டோம், ஆறுதல் கூறிட்டோம், இனி வந்து ஒரு அடுத்த கட்ட பாய்ச்சலை நோக்கி போவோம் அப்படின்றதுதான் அந்த நெல் கொள்முதலுக்கு ஒரு கண்டன அறிக்கையா?
அடுத்த கட்ட பாய்ச்சல்னா ரெண்டு தாங்க. ஒன்று, நெல் கொள்முதல்ல ஏற்பட்ட தவறுகள். டெல்டா காரங்கிற முறையில இதுக்கான விளக்கம் நான் கொடுக்க விரும்புறேன். இந்த வாட்டி குறுவை சாகுபடி ரொம்ப அதிகம், விளைச்சலும் அதிகம், தண்ணி ரொம்ப ஜாஸ்தி. இப்போ எங்க பகுதியில் குருவையே கிடையாது எப்போதுமே. இப்போ இந்த வாட்டி குருவை இருக்கு. அதே நேரத்துல வந்து வியாபாரிகள் வந்து கொள்முதல் பண்றது குறைஞ்சு போச்சு. அரசாங்கத்தோட கொள்முதல் ரேட்டு ரொம்ப கூட. அப்ப அடிப்படையில இவ்வளவு கொள்முதல் பண்ணிடலான்னு ஒரு கணக்கு வச்சிருந்தாங்க, டார்கெட்டு. அதை தாண்டி போயிடுச்சு. ஸோ கொள்முதல் பண்ணாத நெல் நின்று போச்சு. ஒருவேளை வேளாண்மை துறையோட தவறு தான். என்னன்னா அவங்க இந்த எஸ்டிமேட் கொடுத்துருந்துருக்கணும். இவ்வளவு சாகுபடினா நெல்லுங்கிறது இன்னைக்கு நினைச்சு நாளைக்கு விளைய போறது கிடையாது. அது ஒரு நூறு நாள் நூத்தி இருபது நாள் காலகட்டம் பிடிக்கிற விஷயம். அப்போ ஒரு நாற்று பாவர அந்த ஸ்டேஜ்லயே, இல்ல விதை வந்து கிடங்குகள்ல இருந்து விற்பனை ஆகிற அந்த ஸ்டேஜ்லயே இவ்வளவு வந்துரும்னு நமக்கு தெரியும், எஸ்டிமேட் தெரியும். அதாவது ஒரு மூணு மாசத்துக்கு முந்தையே இந்த எஸ்டிமேட் தெரிஞ்சிருக்கும். அப்ப மூணு மாசத்துக்கு முன்னாடியே செய்ய வேண்டிய விஷயம், டைரக்ட் ப்ரொக்யூர்மெண்ட் சென்டரோட நம்பரை கூட்டுறது, இதெல்லாம் மூணு மாசத்துக்கு முன்னாடி செஞ்சிருக்க வேண்டிய விஷயம். நடுவில் வந்து யூரியா தட்டுப்பாடு வேற இருந்துச்சு. எனவே ஒரு ஃபெயிலியர் அதுல இருக்கு, அரசு தரப்புல ஒரு ஃபெயிலியர் இருக்கு. அந்த ஃபெயிலியர் மட்டுமே வந்து ஆட்சிக்கு எதிரான விமர்சனமா மாறிடும்னு நான் அப்படி நினைக்கல. ஃபெயிலியரை சுட்டி காட்ட வேண்டிய கடமை எல்லாருக்கும் இருக்கு. நான் நம்மளும் நிறைய இடங்களை சுட்டி காட்டுறோம். Edappadi பழனிசாமி தான் முதல் முதல்ல பெரிய அளவுக்கு இந்த வெளிச்சத்துக்கெல்லாம் கொண்டு வந்தாரு. இப்ப விஜய் அந்த பேண்ட் வேகன்ல சேர்றாரு, அது சரிதான். ஆனா சார் பேண்ட் வேகன்ல ஒரு ஒரு நிலைப்பாடு எடுத்தானே ஆகணும். ஏன்னா இப்ப நீங்க சார் இப்ப எப்படி நடத்த முடியும்? இந்த நவம்பர் மாசம் நமக்கே தெரியும் எவ்வளவு புயல் வெள்ளம் வரும். இன்னும் அன்எக்ஸ்பெக்டடுங்க. டிசம்பர் செகண்ட் வீக் வரைக்கும் அரசு மிஷினரியை வெறுமனே வந்து நம்ம மழை வெள்ள பாதிப்பு, புயல் அடிச்சா நிவாரணம், இதுக்கு தான் பயன்படுத்த முடியும். ஏதாவது ஒரு புயல் இங்க வந்தா கூட குறைந்தபட்சம் அஞ்சு நாள் வந்து வாழ்க்கை ஸ்தம்பிச்சு போயிடும் கரண்ட் போறதுல இருந்து. அப்போ வீடு வீடா போய் எனுமரேஷன் எப்படி பண்ணுவாங்க? இது எப்படி ஏற்ற நிலை ஆகும்? அப்போ எல்லா இடத்துலயும் சார் யூனிஃபார்மா அப்படின்னா, இப்போ வேற மாநிலங்கள்ல சார் இல்லைங்கங்குது ஈஸி. என்ன காரணம்னு ரொம்ப உயரமான மலைகள்ங்க, இப்ப எல்லாம் கடுமையான பனிப்பொழிவு இருக்கும், எப்படி போக முடியும்னு. அப்ப இங்க கடுமையான மழைப்பொழிவு இருக்க எப்படி வர முடியும்? சரி, பனிப்பொழிவு இருக்கக்கூடிய மாநிலத்துக்கு விதிவிலக்கு, ரைட்டு. எங்களுக்கு மழைப்பொழிவு இருக்கு, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. அப்ப வந்து ஏன் இங்க நடத்தி ஆகணும்னு இங்க குறியா நிக்கிறீங்க? இது வந்து நம்மளோட ஸ்பெசிபிக் ப்ராப்ளம். கேரளாவுக்கும் நம்ம இருக்க அந்த ப்ராப்ளத்துல ஒரு பகுதி நமக்கு அதிகம், ஆந்திராவுக்கு இருக்கு, ஒரிசாவுக்கு இருக்கு, பாதிப்பு இருக்கு. இந்த புயல் நம்ம தப்பிச்சிட்டோம், ஆந்திரா ஒரிசா மாட்டி இருக்கு, அவங்களும் இந்தியாவில தானே இருக்காங்க. அப்போ இது எதுக்கு இவ்வளவு அவசரமா இதை செய்யணும்? இதை நீங்க வந்து ஜனவரி மாசம் ஆரம்பிக்கலாமே, இல்ல டிசம்பர் செகண்ட் வீக்ல ஆரம்பிக்கலாமே. What ever it is, வாக்காளர் பட்டியலை வந்து திருத்த முடியாதபடி பிளாக் பண்ணியாச்சு. அப்போ ஒரு மாசத்துக்குள்ள முடிக்க வேண்டிய மேட்டர் தான். ஸோ நீங்க பிராக்டிக்கல் கன்வீனியன்ஸை ஷெட்யூல் பண்ணாம முரட்டுத்தனமா நீங்க நினைச்சதுதான் கரெக்டுன்னு ஞானேஷ்குமார் அப்படிதான் பிடிவாதமா போறாரு. யார் என்ன சஜஷன் கொடுத்தாலும், இன்னைக்கு வந்து கூட்டம் நடக்குதுங்க, மத்தியானம் வந்து அனைத்து கட்சி கூட்டம், இது சம்பந்தமா நீங்க என்ன சஜஷன் கொடுத்தாலும் சம்பிரதாயத்துக்கு தான் நடத்துறாங்க. எல்லாத்தையும் குறிச்சிட்டு நாங்க டெல்லிக்கு சொல்றோம்னு சொல்லுவாங்க. ஆனா நமக்கே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் இது. அப்படின்னா என்ன ஆகும்? எனுமரேட்டர் யாரும் வீடு வீடா வரவே மாட்டான். அப்ப அவன் ஏதோ ஒண்ணு ஃபில்லப் பண்ணி அனுப்ப போறான். ஒட்டுமொத்தமா ஏதோ ஒரு நம்பரை வந்து நீங்க அன்வெரிஃபைடுன்னு சொல்ல போறீங்க. ஸோ ஓட்டருக்கு பாதிப்பு. அப்ப தேர்தல் ஆணையத்தோட வேலை என்ன? ஓட்டு போட வைக்கிறதா இல்ல ஓட்டரை வந்து ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து தூக்குறதா? இந்த இடம் வந்து ஆன்சர் பண்ண மாட்டேங்குது. சார் நடத்துறதுக்கான உரிமையெல்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு, அதை யாருமே மறுக்கல. எப்படி நடத்தணுங்கிறது ஒவ்வொரு மாநிலத்தோட அந்தந்த மாநிலங்கள்ல இருக்கிற நிலவுகிற சூழலை பொறுத்து இல்லையா? அதை ஏன் வந்து தேர்தல் ஆணைய கணக்குல எடுத்துக்க மாட்டேங்குது? அப்ப இயல்பான சில சந்தேகங்கள் வருது. சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் நிலுவையில் இருக்கு. இப்போ தமிழ்நாட்டு கட்சிகள் எல்லாருமே சாருக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுத்தா அது பிஜேபின்னு தான் பிராண்ட் பண்ணப்படும். ஏன்னா அதிமுக பீகார்ல ஆரம்பிக்கும் போதே அப்ஜெக்ஷன் லெட்டர்லாம் கொடுத்த கட்சி தான். இப்போ திடீர்னு பாத்தீங்கன்னா இல்ல இல்ல சார் நடத்துறது சரிதான், சார் மூலமா வந்து தோத்துருவோம்னு திமுக அதை எதுக்குது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. bjp மத்திய ஆளுங்கட்சி, அவங்க எப்பவுமே ப்ரோ சார் தான். அதுல உண்மையிலே அவங்களுக்கு நஷ்டம் ஏற்படும், அதை புரிஞ்சுக்கிட்டாங்களான்னு தெரியல. பீகார் தேர்தல் ரிசல்ட் வரும்போது தான் அது புரியும். அப்போ அதிமுக bjp ஒரே நிலைப்பாடு. டக்குன்னு anbumani அதே நிலைப்பாட்டுக்குள்ள போறாரு. பாமக நிஜமாவே பாமக அந்த நிலைப்பாட்டுக்குள்ள போகக்கூடாதுங்க. ஏன்னா இந்த மழை வெள்ள பாதிப்புல இந்த மழையில ஏற்பட்ட பாதிப்பு அதிகம்னு எடுத்தீங்கன்னா எல்லாமே வந்து வன்னியர்கள் செறிந்து வாழ்ற பகுதி பாதிப்பு தான். பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்குங்க. வட தமிழகத்துல ஓடுற எல்லா ஆறுகள்லயும் வெள்ளம் கரை புரண்டு ஓடுது. வடிஞ்சு ஒரு இயல்பு நிலைக்கு திரும்பவே இன்னும் ஒரு வாரம் ஆகும். அப்படியான சூழ்நிலையில் anbumani எதிர்க்கணும். ஆனா அவர் வந்து ஆதரிக்கிறாரு. ஏன்னா பிஜேபியை பிளீஸ் பண்ணணும்னு தான் நினைக்கிறாரு. பெரியவர் என்ன முடிவு எடுக்க போறாருன்னு நமக்கு தெரியாது. இதுல நியூட்ரல் முடிவே கிடையாது. ஒண்ணு நீங்க சார் ஆதரிக்கணும், இல்லைன்னா எதுக்கணும். எதிர்த்தா நீங்க திமுக கூட்டணின்னு சொல்லப்படும். ஆனா அதுல ஒரு லாபம் இருக்கு. என்னன்னா Congress உம் சார் எதுக்கிற கூட்டணி தானே. அப்ப vijay சாரை எதிர்த்தாரு அப்படின்னா அவர் திமுகன்னு யாரும் பிராண்ட் பண்ண மாட்டாங்களே. bjp இல்ல அதிமுக இல்லைன்னு வேணா சொல்லுவாங்க, அவ்வளவுதானே. அப்ப அவரு ஏன் அந்த விரைந்து அந்த முடிவு எடுக்க மறுக்கிறார் அப்படின்னா அவர் இன்ஃபுளுயன்ஸ், எந்த இன்ஃபுளுயன்ஸ் சிக்கியிருக்காருன்னா ஆதவ் இன்ஃபுளுயன்ஸ் தான் சிக்கியிருக்காருங்க. ஆதவ் சொல்றதுதான் அரசியல்னு நினைக்கிறாரு, அதான் அதோட சிக்கல். ஆதவ் சொல்றது அரசியலானா நிச்சயமா இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பல முடிவுகள் வந்து சுயநல முடிவுகள் இருக்கு. vijay சிக்கி இருப்பது அரசியல் அரக்கு மாளிகை, அதை அவர் இன்னும் புரிஞ்சுக்கவே இல்லை.
ரொம்ப ஆபத்தான ஒரு கட்டத்தை உணரலன்று நினைக்கிறீங்களா?
ஆபத்தான அரக்கு மாளிகைங்க, மகாபாரதத்துல வர்ற அரக்கு மாளிகை அது. அரசியலே அரக்கு மாளிகை தான்.
நன்றி சார். மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம் சார்.